வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Kubota B இருபத்தி நாலு நாற்பத்தொன்று எஸ் மினி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கூடவே வந்து ஒரு ரொட்டவேட்டருங்க, ரிவர்ஸ் ஃபார்வர்டு ரொட்டவேட்டரு, ஒரு இருபது பிளேட் ரொட்டவேட்டருங்க. மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த Kubota B இருபத்தி ஏழு நாற்பத்தொன்று எஸ் மினி டிராக்டர் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்துனால வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த மினி டிராக்டர் இரண்டு ரொட்டவேட்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற மினி டிராக்டர் மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த Kubota B இருபத்தேழு நாற்பத்தொன்று எஸ் மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய குபோட்டா மினி டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலாக இருந்தாலும் வண்டி பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எடுத்த புது வண்டி மாதிரி அப்படியே இருக்குங்க. அவரமேற்று தெளிவாக தெரியும் மாதிரி உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. ஒரே நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. டிஎன் நாற்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய குபோட்டா மினி டிராக்டர் இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே போல் சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால பார் எடுத்தும் கட்டும் பண்ணி, பட்டம் எடுத்தும் கட்டும் பண்ணி இந்த மாதிரி பணிகளுக்கு இந்த வண்டியை உபயோகப்படுத்த முடியுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பிளேடு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. சக்திமான் ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டரில் புதுசு எடுத்த கத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தே தேவை கூட இல்லைங்க. குறைந்த மணி நேரம் தான் இந்த ரொட்டவேட்டரும் பயன்படுத்திக்கிறாங்க. ரொட்டவேட்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கூட ஸ்க்ராச்சஸ் ஆக கிடையாதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டருங்க. ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. அந்த ரொட்டவேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரில் வந்த கத்தியே தேவை கிடையாதுங்க.
குறைந்த மணி நேரம் பயன்படுத்திய இரண்டு ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்ட ரிவர்ஸ் ஃபார்வர்டு ரொட்டவேட்டர் கொண்டு வாழை மரங்களுக்கு இடையே, மரங்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா பட்டம் எடுத்தும் கட்டு பண்ணி, கரும்பாருக்கு இடையே பார்த்தீங்கன்னா பட்டம் எடுத்தும் கட்டு பண்ணி இந்த மாதிரி பணிகளுக்கு உபயோகப்படுத்த முடியுங்க. வண்டி இரண்டு ரொட்டவேட்டர் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. குபோட்டா பி இருபத்தேழு நாற்பத்தொன்று எஸ் மினி டிராக்டரும் இரண்டு ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஐ அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்டும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வச்சுருக்காங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த குபோட்டா மினி டிராக்டர் கூட இந்த இரண்டு ரொட்டவேட்டர்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.